Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9th standard Tamil, அதாவது லாஸ்ட் இயர் நடந்த முழு ஆண்டு தேர்வுக்கான மாடல் கொஷின் பேப்பர் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஓவரால் நமக்கு 100 மார்க்ஸ்க்கு நமக்கு ஆனுவல் எக்ஸாமினேஷன் கொஷின் பேப்பர் இல்லைங்களா? அதில் 15 மதிப்பெண் ஆல்ரெடி நீங்கள் குவார்ட்டர்லி ஹாஃப் இயர்லி பேட்டர்ன் தான் ஆனுவலுக்கும் வரும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஃபேஸ் பண்ண பேட்டர்னே தான் இப்போ ஆனுவல்லையும் நீங்கள் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. கொஞ்சம் வந்து ஒரு 2-3 question paper, model question paper quarterly வச்சுருக்கீங்க, ஹாஃப் இயர்லி வச்சுருக்கீங்கன்னா அதையும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இந்த கொஷின் பேப்பரையும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. And then second midterm test, third midterm test question பேப்பர்லாம் இருந்தால் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த 1 மார்க்ஸ் எல்லாம் வந்து 15 கேட்டிருக்காங்க. எல்லா 1 மார்க்ஸும் தரோவாக பார்க்குற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. 1 மார்க்ஸ் நமக்கு மார்க் மிஸ் ஆகக்கூடாது. ஏன்னா 1 மார்க் ப்ரிப்பேர் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. ஸோ இதில் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து மனப்பாட பாடலை தரோவாக பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து 1 மார்க்ஸ், மொழியோடு விளையாடு, மொழியாழ்வோம், அதில் இருக்கிற கடிதம், கட்டுரை, கலைச்சொல்லறிக, பகுபத உறுப்பிலக்கணம், இலக்கண குறிப்பு, இதெல்லாம் கம்பல்சரி பேட்டர்ன். ஸோ அதெல்லாமே தரோவாக இருந்துட்டிங்கன்னா இதில் வரக்கூடிய அந்த கம்பல்சரி கொஷின் நம்ம ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம், மார்க்கும் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நீங்கள் வந்து நியர்லி 90-95% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க இந்த சேனலை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா 15 1 மார்க்ஸ் இல்லைங்களா? ஸோ 15 1 மார்க்ஸும் அந்த கொஷினை நல்லா படித்து தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது அந்த கொஷினுக்கான ஆன்சரை நீங்கள் பண்ணுங்கள். தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து செய்யக்கூடாதது பிழை, நமக்கு நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வரும். அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கரெக்ஷனை ஒன்ஸ் ரீசெக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்துக்கோங்க ரீசெக் பண்ணுறதுக்கு. நம்ம எழுதுனது கரெக்டாக, அடுத்தது சந்திப்பிழை ஏதாவது இருக்கா அப்படின்றத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது 11. இப்போ அடுத்து பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு 12, 13, 14, 15 இந்த கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணோம். இப்போது இதுக்கான ஆன்சர்ஸ் இந்த பாடல்லே இருக்குது, அப்போது அதுவும் ஈஸி. ஸோ இந்த பேட்டர்ன் தான் நீங்கள் 10த்துக்கும் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. அதனால் இந்த பேட்டர்னுக்கு நல்லா வந்து நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கோங்க, அடாப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த பேட்டர்னில் தான் கேட்குறாங்களான்னு சப்போஸ் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது இன்கேஸ் நீங்கள் 10th போகும்போது அப்படின்னா அப்போ அப்டேட் பண்ணுறோம். இப்போ வர இதை ஃபாலோ பண்ணுறத நீங்கள் வந்து சாலிடாக நீங்கள் இதுக்கு ஆன்சர் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நம்ம போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து பகுதி 2 பார்த்தீங்கன்னா எவையேனும் 4 வினாக்களுக்கு மட்டும் குறுகிய விடையளிக்க.
4 2s are 8 marks. ஓகேங்களா? So 2 mark question. So கண்டிப்பாக 16th question பார்த்தீங்கன்னா விடைக்கேற்ற வினாக்கள் அமைக்க, அதுதான் கண்டிப்பாக வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 21வது வினா வந்து கட்டாய வினா, கம்பல்சரி கொஷின். நம்ம வந்து ஆப்ஷனில் சாய்ஸில் விட முடியாது. எனி 4ன்னு கேட்டிருக்காங்க. அந்த எனி 4ல் நம்ம 21 வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. ஸோ 21 பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கேட்டிருக்கேன்னா திருக்குறள் கேட்டிருக்காங்க. ஸோ மனப்பாட பாடல், அதுக்கு நம்ம ரெடியாக இருப்போம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷனே என்னது, மனப்பாட பாடல் தான். கண்டிப்பாக எல்லா மனப்பாட பாடலையும் தெளிவாக நல்ல ஒரு சின்ன மிஸ்டேக் கூட வராமல் நீங்கள் வந்து அந்த மனப்பாட பாடலுக்கு ரெடியாக இருக்கணும். அடுத்தது பிரிவு 2, எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் குறுகிய விடையளிக்க. இதுவும் 2 மார்க் கொஷின்ஸ், 5 கொஷின்ஸ்க்கு மட்டும் ஆன்சர் பண்ணும். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடுறதுக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. பாருங்கள், தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்ய நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். எதெல்லாம் வந்து மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதையும், ஏன்னா நம்ம எல்லாத்தையும் படிக்கும் போது இது சப்போஸ் நம்ம அது வராது அப்படின்ற மாதிரி மிஸ் பண்ணிவிடுவோம் இல்லையா, அதனால தான் எந்தெந்த பார்ட்டு கொஞ்சம் கேட்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அந்த பார்ட் எல்லாமே நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்திங்கன்னா எல்லா அந்த எந்தெந்த இயல்ல இருக்கோ பகுபத உறுப்பிலக்கணம் இருக்கிற பேஜஸ் எல்லாமே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. அதுக்கு அடுத்தது தொடர் தரும் பொருளை கூறுக. அடுத்தது இத்தொடரில் அமைந்துள்ள உருவகத்தை கண்டறிக, அகராதியில் காண்க, கலைச்சொற்கள் தருக. இது எல்லாமே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம புக்கில் இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோவில் மார்க் பண்ணியிருக்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே கம்பல்சரி நம்ம ஈஸியாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணக்கூடிய பார்ட் இது எல்லாமே. அடுத்து பகுதி 3, எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க, 3 மார்க் கொஸ்டின்ஸ். ஸோ உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருகன்னு கொடுத்துருக்காங்க. அது இதிலே இருக்கும் ஆன்சர், அதை படிச்சுட்டு நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லையா 30, 31 இது எனக்கு தெரியும், இந்த இயலில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை என்னால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்றவங்க இதை நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். சைட் ஹெட்டிங் போட்டுட்டு நீங்கள் அதை எழுதலாம். பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லையா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நேராகவே வந்து பேராகிராஃபாகவும் கொடுக்கலாம். சைட் ஹெட்டிங் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பிரிவு 2, எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க, 2 × 3 6 மார்க்ஸ். இப்போது 32, 33, 34. இந்த 34 பார்த்தீங்கன்னா கட்டாய வினா. ஸோ 32 இல்லை 33, இது ரெண்டுத்தில் உங்களுக்கு எது தெரியுமோ அதை நீங்கள் அட்டன் பண்ணலாம். பட் 34 வந்து கம்பல்சரி கொஸ்டின், ஏன்னா அது மனப்பாட பாடல், ஆல்ரெடி நம்ம தரோவாக இருப்போம். அந்த 3 மார்க்ஸ் நம்ம கையில் இருக்குது, நம்ம ஆல்ரெடி படிச்சிட்ருப்போம். அடுத்தது பிரிவு 3, எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் குறுகிய விடையளி. ஸோ 3 மார்க் கொஸ்டின், ஏதாவது எனி 2 கேட்டிருக்காங்க. 35 பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் இடங்களுக்கு 3 எடுத்துக்காட்டு தருக. 36 பார்த்தீங்கன்னா அதில் இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, ஆ அல்லது ஆ, இந்த 2 கொஷினில் ஏதாவது ஒன்று அட்டன் பண்ணலாம். அப்படி இல்லையா 37 பார்த்தீங்கன்னா அடுக்கிய கோடி பெறினும் அந்த இதில் வந்து அலகிட்டு வாய்ப்பாடு சொல்லியிருக்காங்க. ஸோ 35, 36, 37 இதில் எவையேனும் இரண்டு. அந்த 36லேயே நமக்கு ஒரு எக்ஸ்ட்ராவோட அடிஷ்னல் சாய்ஸ் என்னென்னா இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பகுதி 4 மதிப்பெண் பார்த்திங்கன்னா 25 மதிப்பெண், அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க. ஸோ நெடுவினா இருக்கு இல்லையா, தூது அனுப்பு தமிழே சிறந்தது, அதில் இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. 38ல் இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு 39 கொஷினுக்கும் இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நம்ம சுற்றுப்புற சூழல், கடிதம், கட்டுரை இருக்கு இல்லையா, அதை நம்ம படித்தது வந்து கண்டிப்பாக இந்த பார்ட்டில் வரும். 39ல் பார்த்தீங்கன்னா இந்த மடல், வரவேற்பு மடல் எழுத சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கடிதம் எழுத சொல்லியிருக்காங்க. 38 அண்ட் 39. 40 பார்த்தீங்கன்னா காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஸோ இது எல்லா இயலில் இருக்கிற காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. தெளிவாக கம்பல்சரி நல்லா வந்து தெளிவாக நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாநயம் பாராட்டுக. ஸோ இது வந்து 41. அடுத்தது 42 பார்த்தீங்கன்னா மொழி பெயர்க்க, ஏதாவது 5 அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா, மொழி பெயர்க்க, இதையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அப்படி இல்லைன்னா உன் வாழ்வில் உன்னை மகிழச் செய்த பணிகள் ஐந்தினை எழுதுக. இதுதான் வந்து லாஸ்ட்டாக, அதாவது ஃபர்ஸ்ட் வர்றது கற்பவை கற்றபின், லாஸ்ட்டாக நிற்க அதற்கு தகன்ற மாதிரி ஒரு பார்ட்டில் நம்ம எல்லா இயல்லையும் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். எவையேனும் அந்த உங்களோட 5 செயல்கள் எழுதுக அந்த மாதிரி சொல்லி நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோவில் ஒரு ஒரு இயலில் வரக்கூடிய இந்த நிற்க அதற்கு தகல எப்படி கேட்பாங்கன்றதையும் நம்ம சொல்லியிருப்போம். அந்த இதை கொடுத்துருக்காங்க 42 பார்ட்டில். அடுத்தது பகுதி 5 5ல் வந்து மதிப்பெண் 24 மதிப்பெண், அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க. ஸோ இது இன்டர்னல் சாய்ஸு, 8 மார்க் கொஷின், நெடுவினா இதுலேயும் கவர் ஆகுது. 43 இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. 44 பார்த்தீங்கன்னா தண்ணீர், அதாவது விரிவானம் கொடுத்துருக்காங்க. விரிவானம் கொடுத்தது 44 கொஷினில் இருக்குது. நெக்ஸ்ட்டு 15 பார்த்தீங்கன்னா, சாரி 45 பார்த்தீங்கன்னா படித்த நூல் ஒன்றுக்கு மதிப்புரை எழுத சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நிகழ்ச்சி நிரல் எழுத சொல்லியிருக்காங்க. இதையும் நம்ம மொழியை ஆள்வோம் மொழியோட விளையாடல பார்த்துருக்கோம். ஸோ நம்ம மார்க் பண்ண கொஷின்ஸ்லேருந்து ஓவரால் நம்ம எல்லாமே கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா தாராளமாக இந்த கொஷின் பேப்பர் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா இதில் 100 அவுட் ஆஃப் 100 எடுக்கலாம். பிழை இல்லாமல் எழுதி பாருங்கள். நம்ம மோஸ்ட்லி கவர் பண்ண எல்லா கொஷின்ஸ் வந்துடுச்சு. எது எது படிக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடுற, அதை எல்லாமே கவர் ஆகிடுச்சு. ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கடிதம், கட்டுரை எத்தனைன்றதையும் நம்ம பார்த்துட்டோம். மதிப்புரை, அடுத்து நிகழ்ச்சி நிரல், இது எல்லாமே பார்த்துருக்கோம். இது எல்லாமே பார்த்துட்டு அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம், இலக்கண குறிப்பு, மனப்பாட பாடல், இது எல்லாம் வந்து அப்படியே நல்லா, அதாவது எங்கெங்கே எது எது இருக்குன்றதை நம்ம வந்து டிப்ஸ் சொல்லிட்டோம். அடுத்து எந்தெந்த கொஷின் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணுன்றதையும் சொல்லிட்டோம். அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். Wish you all the best. And then நீங்கள் வந்து ஸ்டெப்பப் ஆக போகிறீங்க 10th ஸ்டாண்டர்டுக்கு. ஸோ இப்போ நீங்களே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எஃபர்ட் போடுங்க. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் 10th இப்போலேருந்தே ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.